February 6 release ஆன நம்ம விடாமுயற்சி படம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் தேட்டரில் சக்கப்போடு போட்டுக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட 1000 ஸ்க்ரீன்ஸ் ரிலீஸ் பண்ண ரெட் ஜெயிண்ட் மூவி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விடாமுயற்சி படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் அப்படின்றது செமையான ஒரு பாக்ஸ் ஆஃபீஸாக வந்திருக்கு. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த படம் எந்த விதத்துலையும் நஷ்டம் கிடையாது, பெரிய அளவில் ஒரு லாபத்தை தான் கொடுத்துருக்குது. அது மட்டும் இல்லாமல் தியேட்டர்காரங்களுக்கும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு லாபம் தான் கிடைச்சிருக்குது. எப்படி பார்த்தாலும் இந்த படத்தோட ரெவன்யூ ஷேர் அப்படின்றது வேற லெவலில் கிடைக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம ஏகேவோட படத்தை எல்லா படத்தையும் பார்த்தீங்கன்னா ரெட் ஜெயிண்ட் மூவிஸ் வாங்கிட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா தமிழ்நாட்டில் எப்பவுமே பாக்ஸ் ஆஃபீஸ் கிங் நம்ம ஏகே தான். ஸோ நம்ம ஏகேவோட படத்தை யார் வாங்கினாலும் அவங்களுக்கு ஒரு பெரிய லாபம் அப்படின்றது தான் ஒரு உண்மையான விஷயம். அந்த வகையில் இப்போ பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி படம் அப்படின்றது மிகப்பெரிய லாபத்தில் தான் போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 220 க்ரோர்ஸ்க்கு வந்து தாண்டி போயிட்டு இருக்குது தமிழ்நாட்டில் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ வேர்ல்டு வைட் கிராஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 440 கோடியெல்லாம் வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி படத்தோட சப்ஜெக்டாக இருக்கட்டும், விடாமுயற்சி படத்தோட மேக்கிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா தாறுமாறாக இருந்துச்சு. தியேட்டரில் போய் ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணாங்க. இந்த மாதிரி ஒரு படத்தை தான் தமிழ் சினிமாவில் எல்லாருமே எதிர்பார்த்திருந்த ஒரு விஷயம். ஹாலிவுட் ரேஞ்சுக்கு இந்த மாதிரி ஒரு படத்தை தமிழ் சினிமாவில் இனிமேட்டு யார் நினைச்சாலும் எடுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மகிழ் திருமேனியோட மேக்கிங் அப்படின்றது வேற லெவலில் கொடுத்திருந்தாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விடாமுயற்சி படத்தோட அந்த கலெக்ஷன் அப்படின்றது வேற லெவலில் இருக்குது. ரெட் ஜெயிண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லாபம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.